வணக்கம் தீஷா.
வணக்கம் அண்ணா.
அப்படி நிறைய நல்ல உரைகளை வழங்கிய தீஷா, மறுவாய்ப்பு சுற்றுல என்ன பேச வந்திருக்கீங்க?
காதணி.
காலனி பற்றி பேசினவங்க இப்போ காதணி பற்றி பேச வந்திருக்கிறாங்க. சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க. எங்கள் சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தொட்டு பார்க்கும் அதிசய பொருளும் அல்ல, எடுத்து செல்லும் குழந்தையும் அல்ல, விரித்து பார்க்கும் புத்தாடையும் அல்ல, வாசித்து பார்க்கும் நாவலும் அல்ல, துளையிட்ட காதினிலே கலையொன்றாய் ஆடிக்கொண்டிருக்கும் காதணி பற்றி பேச வந்திருக்கிறேன் உங்கள் முன்னால். காது மடலேந்தி செல்லும் பிடியில்லா குடை, செவியின் நிலைவாசலை அலங்கரிக்கும் சிற்பம், செவி என்னும் கோட்டைக்கு வாயிற்காவல், செவிக்கு வரும் நற்செய்திகளின் பாதுகாவல். நாம் பேசும்போது நம் பேச்சையும் பாட்டாக எண்ணி ஆடும் ஒரே அணிகலன் இந்த காதணி மட்டும்தான். பாரசீக வீரர்கள் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காதணி அணிந்ததற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. கடற்கொள்ளையர்கள் காதணி அணிவதால் தம்மை தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம் என நம்பினர். அந்நிய நாடுகளில் இப்படி என்றால் நம் நாட்டில், குறிப்பாக பக்தி இலக்கிய காலத்தில் காதணியின் மகத்துவம் மேலும் அதிகரித்தது. ஒரு ஆண் குழந்தை என்றும் பெண் குழந்தை என்றும் பாரபட்சம் இல்லாமல் நடக்கும் ஒரே விழா இந்த காதணி விழா மட்டும்தான். இருவருக்கிடையேயும் தூரம் அதிகமாக இருப்பினும் ஒற்றுமை குறையாத ராமன் சீதை போல இரு காதணிகளிடையேயும் ஒற்றுமை குறைந்ததே இல்லை. மகாபாரதத்தில் கர்ணனின் கவசமும் குண்டலமும் அவனுக்கு பாதுகாப்பளித்தன. கர்ணனின் கவசம் அவனுக்கு பாதுகாப்பளித்தது என்றால் கர்ணனின் குண்டலமான இந்த காதணி தான் அவனுக்கு சக்தியை அளித்தது. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வலிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்க வழி கிடக்க பலிக்கே சுழன்றுவம் பாவங்களை செய்து பால் நரக குளிக்கே அழுந்தும் கயவர்த்தமோடென்ன கூட்டினியே என்று அபிராமி அந்தாதியில் எழுபத்தொன்பதாவது பாடலை அன்னை அபிராமி கேட்டவுடன் தன் பக்தன் சுப்பிரமணிய பட்டரின் அழுகுரல் ஏற்காது முழு நிலவையும் மிஞ்சும் அளவிற்கு ஒளி வீசுகின்றது அன்னை அபிராமியின் வலப்புற காதணிதான். இது உண்மைதானே? ஆண்டாள் கண்ணனிடம் பிரார்த்தனை செய்கின்ற போது தோடே செவி பூவே என்று கர்ண புஷ்பத்தை காதணியாகத்தான் கேட்டாள். திருவண்ணை காவலில் உள்ள அம்பிகையின் உக்கிரத்தை தணிக்க ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை காதணியாக பயன்படுத்தியதால் தான் அம்பிகையின் உக்கிரம் தணிந்தது. திருஞான சம்பந்தர் குழந்தையாக இருந்தபோது பொற்கிண்ணத்தில் தாய்ப்பாலையும் தமிழ்ப்பாலையும் சேர்த்து சிவனும் பார்வதியும் ஊட்டி சென்றது தெரியாமல் திருஞான சம்பந்தரின் தந்தை வந்து விசாரித்த போது தோடுடைய செவியேன் என்று தேவார பாடலில் முதன் முதலில் சிவபெருமானை அடையாளப்படுத்திய முதல் ஆபரணம் இந்த காதணிதான். புத்தர் அனைத்து விலையுயர்ந்த ஆபரணங்களையும் துறந்தாலும் அவர் அனைத்து ஆபரணங்களும் அணிந்திருந்தாரா என்பதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் அவர் காதணி அணிந்திருந்தார் என்பதற்கான ஆதாரம் அவர் காதுகளில் உள்ள மிகப்பெரிய துவாரம். அந்த துவாரம் தான் அவரை புத்தர் என்றே காட்டியது. பிறருக்கு தம்மால் முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் படைத்த வ உ சிதம்பரனாருக்கு ஒரு ரூபாய் இல்லாத போது தனது காதுகளில் உள்ள கடுக்கனை கலற்றி அவர் விற்று அதன் மூலம் உதவி செய்தார் என்றால், அவர் வ உ சி சிதம்பரம் வ உ சிதம்பரனார் செய்த அந்த உதவியில் அந்த காதணி என்னும் அந்த கடுக்கனுக்கும் பங்குண்டல்லவா? பிறர் பொருள் மீது ஆசைப்படும் ஒருவனுக்கு வள்ளலாரின் பெருமையையும் நேர்மையையும் கற்றுக் கொடுத்தது வள்ளலாரின் காதுகளில் இருந்த கடுக்கன் என்னும் காதணிதான். பைபிளில் காதணிகளை தெய்வங்களின் சின்னமாக கூறுகிறார் ஆரோன். இது மட்டுமல்லாமல் ஆற்றங்கரை மணலில் மரத்தடியில் கிடக்கும் காதணி கூட ஆயிரம் கதை சொல்லும். கைபேசி வராத காலத்தில் கூட காதணி மட்டும் காற்றின் அசைவில் பேசிக்கொண்டுதான் இருந்தன. ஒருவர் நம்மை பார்த்து தலையாட்டும் முன் தன்னை அசைத்து காட்டிவிடும் காதணி. ஒரு நல்ல செய்தியை நம் செவியின் வழியே நாம் கேட்கும் போது அது தன் ஆனந்தத்தை வெளிக்காட்டி விடுகிறது. ஒரு பனையோலையில் தொடங்கி இன்று அத்துணை உலோகங்களிலும் ரத்தினங்களிலும் நம்மால் இன்று காதணியை பார்க்க முடிகிறது. ஒருவர் செவித்திறன் உள்ளவரா இல்லாதவரா என எதையும் காட்டிக்கொள்ளாத ஒரே உறுப்பு காது மட்டும்தான். அந்த காதுகளை அலங்கரிக்கும் ஒரு அற்புதமான ஆபரணம் இந்த காதணி மட்டும்தான். ஓ என்னும் வடிவில் உள்ள காதணியில் இம் என்னும் புள்ளி குத்தி அதை காதணி கொண்டு அலங்கரிப்பதால் இயக்கம் புனிதத்தன்மை கிடக்கிறது என்பது ஆன்மீக ரீதியான கருத்து. காதணி என்பது அழகை ரசிப்பதற்கு மட்டுமல்ல, அறிவியல் ரீதியாக காதணிகளை அணிவதால் தங்கம் போன்ற உலோகங்களின் மீதும் நம் மீது தண்ணீர் படும்போது அது நம் உடலுக்கு நன்மை தரும் என்கின்றனர். ஒரு வழியாக ஓலை, கடுக்கன், கம்மல், கற்பு, காதோலை, குண்டலம், குதம்பை, குழை, கொட்பு, செவிப்பூ, செவிமலர், தோலாக்கு, லோலாக்கு, தண்டட்டி, தண்டொட்டி, தாடங்கம், தொங்காட்டான், தோடு, மகர குண்டலம் என எந்த வகையான காதணியாக இருந்தாலும் சரி, நாம் பேசும் கருத்துக்களையோ கதைகளையோ கவிதைகளையோ நம் செவிப்பறை கேட்கும் முன் அந்த காதணி கேட்டு அசையுமே, அந்த அழகே அழகுதான். காதணிகளை கொண்டு உங்கள் காது மடல்களை மட்டும் அலங்கரிப்பதோடு நிறுத்திவிடாமல் நிறைய மெடல்களால் உங்கள் வீட்டையும் அலங்கரியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக காதணி அப்படிங்கிற தலைப்பில் நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இவ்வளவு பேர் இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா?
ம் கேட்கலாங்க.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் அருள் பிரகாசம் அவர்கள், தீஷாவினுடைய இந்த பேச்சு எப்படி இருந்தது?
முதல்ல ரொம்ப இதுவரைக்கும் பேசின போட்டியாளர்கள்கிட்ட இருந்த இல்லாத அந்த தயக்கம் இருந்துச்சு, பதட்டம், அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப அற்புதமாக தாராளமாக ஒரு காதணி தமிழ் மரபோடு, தமிழ் பண்பாட்டோடு, தமிழ் வாழ்வியலோடு, தமிழ் கலாச்சாரத்தோடு எப்படி இணைந்திருக்கிறது என்பதை ஒரு சின்ன ஆய்வு கட்டுரை மாதிரி அவங்க அழகாக சொன்னாங்க. அந்த பேச்சு, அந்த உரை தயாரிப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைசியாக இதை கொஞ்சம் ஒரு கிளாமர் டச்சு இல்லை ஒரு ரசிக்கிற மாதிரி ஒரு டச்சு முடிக்கணும்னா இவ்வளோ அழகான காதணி அணிகிற அந்த காதை ஏமாற்றும் போது காது குத்தாதேன்னு சொல்கிறானே ஏன் அப்படிங்கிறதையும் சொல்லி முடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க பேசுனதில் ஒரு தன்னம்பிக்கையான தைரியமாக தன்னம்பிக்கையாக ரொம்ப உற்சாகமாக அழகாக ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு பேசியிருக்காங்க. இனி காதணிகளை பார்க்கும் போதெல்லாம் ஒரு மரியாதை ஏற்படும். அல்ல ஒரு இடத்துல கைபேசி வருவதற்கு முன்னாலேயே காற்றோடு இந்த காதணிகள் பேசி கொண்டிருந்தது. ரொம்ப அழகான ஒரு உருவகம். நல்லா வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
காதணி பற்றிய உன்னுடைய பேச்சால் ஒரு காது அணியையே எங்களுக்கு அணிவித்த உனக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
மிக்க நன்றிங்க ஐயா.
உன்னுடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா கேட்கும்படி இருந்தது.
மிக்க நன்றிங்க ஐயா.
ஒரே ஒரு சின்ன திருத்தம், நீங்க இதை செய்து கொண்டால் இன்னும் அஹ், மேம்படலாம்னா அந்த ழகர உச்சரிப்பு நீங்க கொஞ்சம் சரி பண்ணணும். அது பண்ணா உங்க பேச்சு இன்னும் சிறக்கும். அந்த ஒரு சின்ன அஹ், உச்சரிப்பை மட்டும் நீங்க சரி செய்து கொண்டால் நீங்கள் இன்னும் பல படிகள் உயர்ந்து நிற்பீர்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஏன்னா உங்ககிட்ட உழைப்பு இருக்கிறது, உங்ககிட்ட வந்து நல்ல உள்ளடக்கம் இருக்கிறது. ஐயா அவர்கள் சொன்னது மாதிரி எந்த ஒரு பதற்றமும் இல்லாம அந்த கம்பீரமான அந்த உடல் மொழியோட நீங்க வந்து இந்த சுற்றை எதிர்கொண்டீர்கள். அது ரொம்ப முக்கியம். இதோடு சேர்ந்து அந்த உச்சரிப்பு அழகும் சேர்ந்து கொண்டால் உங்களை யாரும் அசைக்க முடியாது.
மிக்க நன்றிங்க.
வாழ்த்துக்கள்.
நீங்கள் சொன்ன குறைகளை மாற்றிக்கொள்ள முயல்கிறேன் ஐயா.
சிறப்பு கண்ணா.
நன்றிங்க ஐயா.
கவிஞருக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே தலைப்பு குறித்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு என்ன பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த போது ஒரு நல்ல ஒரு செவிக்கு விருந்து படைக்கிற மாதிரி ஒரு நல்ல உரையை தீஷா இந்த மன்றத்தில் வழங்கியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க.
மிக்க நன்றி அண்ணா.
நடுவர்கள் சொன்ன விடயங்களை உள்வாங்கி அதை மாற்றி இன்னும் இன்னும் பெரிய உயரங்களுக்கு நீங்கள் போகணும். அதுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நிறைவு வரைக்கும் காத்திருங்க. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.